கோவையில் சுவர் இடிந்து விழுந்து மூதாட்டி உயிரிழப்பு. வேலை செய்த ஆட்கள் ஜேசிபி வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி ஓட்டம், காவல்துறை விசாரணை. கோவை ரத்தினபுரி அமரர் ஜீவானந்தம் பகுதியைச் சேர்ந்தவர் ராதாகிருஷ்ணன். இவரது மனைவி 70 வயதான கார்த்திகேயனி. இவரது வீட்டின் பின்புறத்தில் செல்லப்ப கவுண்டர் வீதியில் உள்ள திருப்பூரை சேர்ந்த செந்தில்குமார் என்பவருக்கு சொந்தமான காலி இடம் உள்ளது. அதனை ஜேசிபி வாகனம் கொண்டு சுத்தப்படுத்தும் பணி இன்று காலை முதல் நடந்து வருகிறது. அப்பொழுது கார்த்திகேயனி வீட்டின் பழைய கட்டிடத்தின் கழிவறை ஒட்டி பொது சுவர் உள்ளது. இதில் பொது சுவர் உள்ள இடத்தின் மறுபுறத்தில் கட்டிடங்களை அகற்றிக் கொண்டிருந்த பொழுது எதிர்பாராத விதமாக பொது சுவரின் மற்ற பகுதி இடிந்து விழுந்தது. இதில் கழிவறைக்கு சென்றிருந்த 70 வயதான கார்த்திகேயனி இடிபாடுகளில் சிக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் பின்பக்க வீட்டில் வேலை செய்து வந்த ஆட்கள் ஜேசிபி வாகனத்தை நிறுத்திவிட்டு தப்பி சென்று விட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரத்தினபுரி காவல்துறையினர் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சுவர் இடிந்து விழுந்து 70 வயது மூதாட்டி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.